மீனம் ராசி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் மீன ராசியினுடைய வாழ்க்கையினுடைய ரகசியம், அதாவது மீன ராசியில் பிறந்த நண்பர்களினுடைய வாழ்க்கை இவ்வாறு தான் இருக்கும், அவருடைய குணங்கள் இவ்வாறு தான் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் நான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, அதற்கு முன்னால் நம்முடைய புதிய சமையல் சேனலான நிலாச்சோறு சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அவசியம் அதற்கும் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பெரிய ஆதரவை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். மீனராசி, மீனராசியினோட அதிபதி குரு பகவானுங்க. மீனராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களுமே அடங்கியிருக்குங்க. இது காலபுருஷனின் அங்க அமைப்பில் இரண்டு பாதங்களையும் குறிக்கிற நாலாவது உபயராசிங்க. மீனராசிக்காரங்க பொதுவாக ரொம்ப சூப்பராக பேசுவாங்க. இவங்கள்ட்ட பேசும்போது கரெக்டாக பேசணும். கரெக்டாக அப்படின்னா நேர்மைனா நேர்மை, நியாயம்னா நியாயம், கரெக்டாக பேசணும். தேவையில்லாத பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள் சரியாக பேசலை அப்படின்னா உங்களோட நண்பர் வட்டத்தில் வச்சுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கனாலுமே அதை உடனடியாக கண்டுபிடிக்கக்கூடிய சாமர்த்தியசாலின்னு சொன்னால் மீனராசி நண்பர்கள் தான். மீனராசியில் பிறந்தவங்க எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரியேட்டிவ் மைண்டில் தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் உதவும் மனப்பான்மை, அதாவது தயாள குணம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பொறுமை, அதிகமான பொறுமை, தன்னம்பிக்கை, அதே நேரத்தில் அவருடைய ஸ்டேட்டஸ்க்கு தாண்டி திறமசாலியாக இருப்பாங்க. சாதாரணமாக ஒரு அடிப்படை ஒரு வேலையில் இருக்கிறாருன்னா அவர் அந்த வேலையில் இருக்கிறத தாண்டி அவர் திறமைசாலியாக இருப்பார். மற்றவங்களோட சுக துக்கங்களை தன்னோட சுக துக்கமாக நினைப்பாங்க. யாராச்சும் நண்பர்கள் ஒரு பிரச்சனைனா கூட வந்து சொல்லினா கூட என்னப்பாச்சு, இது என்ன செஞ்ச, அதை சரி பண்ணிட்டியா, வேறு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய குணம் இந்த மீனராசிக்கிட்டு இருக்குது. தங்கிட்ட எந்த ரகசியமே கிடையாது, நான் ஓப்பன், நான் வந்து திறந்த புத்தகம், மற்றவங்களும் எங்கிட்ட அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சுபாவம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். இதே நேரத்தில் கெட்ட சகவாச நண்பர்கள், அதாவது நண்பர்கள் கொஞ்சம் சகவாசம் சரியில்லாத நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து சீக்கிரம் வந்து இந்த மீனராசி நண்பர்களை ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக்கிடுவாங்க. மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து பயங்கரமான சுட்டித்தனம்னு சொல்லுவோம் இல்லைங்களா குழந்தைகளை, அந்த மாதிரி மீனராசி குழந்தைகளாக இருந்தால் பயங்கர குறும்புத்தனமாக இருக்கும். சின்ன சின்ன குழந்தைங்க வந்து எந்த மாதிரி விளையாட்டுத்தனம் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்குமோ அந்த மாதிரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அந்த மாதிரியான மைண்ட் செட்டு எப்பவுமே ஒரு ஹாப்பி மைண்ட் செட்லேயே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கலில் வந்து மாட்டிக்குவாங்க. ஆஃபீஸ்லேயும் சரி அல்லது வந்துட்டு வீட்லேயும் சரி ஏதாவது ஒன்று பண்ணி மாட்டிக்குவாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தான் பேசுவாங்க. என்றைக்குமே வந்துட்டு தேவையில்லாத பேச மாட்டாங்க. ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி அவங்க தேவையில்லாத பேச மாட்டாங்க. மீனராசியில் பிறந்த நண்பர்கள் எதையுமே வந்து திட்டமிட்டு செய்யக்கூடியவராக இருப்பாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எதையுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து எப்பவுமே ஒரு பயந்த சுபாவம் கொண்டவங்க. ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படுவாங்க. இதை நாம் இந்த மாதிரி பண்ணிட்டா எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஆயிருமோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் அவங்களுக்கு அடிமனசில் இருக்கிறதுனால எல்லாமே வந்துட்டு திட்டமிட்டு தான் செய்வாங்க.
இவங்களை நம்பி எந்த காரியத்தில் வேணாலும் இறங்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களை சரியான இடத்துல உங்களை கரை சேர்க்காமல் அவங்க வந்து விட மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து விட்டுட்டும் போயிட மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு விலகியும் போயிட மாட்டாங்க. உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஆளும் கிடையாது. மீனராசியில் பிறந்தவங்க வெளியில் யாருக்கும் வந்து தீங்கு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் தீங்கும் அப்படிங்கிறத வந்துட்டு வெளியிருந்து வராது. சொந்த செலவுலேயே சூனியம் வச்சுக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க. இவங்களுக்கு தேவையான பிரச்சனையை இவங்களே வந்து உருவாக்கிவாங்க. அடுத்தவங்களோட பிரச்சனையில் தானாக போய் தேவையில்லாமல் தலையிட்டு அதோட அவங்களோட பிரச்சனையை வந்து வீண் வம்பாக வாங்கிக்கிட்டு வரக்கூடிய ஆட்களில் மீனராசி நண்பர்கள் முதலிடத்தில் இருப்பாங்க. தன்னுடைய பிறந்த இடத்தை விட்டு அடிக்கடி வேற ஊருக்கு மாறிட்டே இருப்பாங்க, வேறு ஜாப் மாறிட்டே இருப்பாங்க. தனக்காரகனாகிய குருவின் ராசியில் இவர்கள் பிறந்திருக்கிறதுனால பணத்தை விட மனமும் மானமும் தான் பெருசுன்னு நினைப்பாங்க. யாராவது அவமானப்படுத்திட்டா வாழ்க்கை முழுசும் வந்து அவங்கள ஒதுக்கி வச்சுருவாங்க. இவங்களோட மதிப்பு மரியாதை எங்கேயும் எப்போவும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருப்பாங்க. வாக்குஸ்தானத்தில் அதிபதியான செவ்வாயே இவனுடைய ஒன்பதாவது அதிபதியாக வராருங்க. ஒன்பதாவது இடத்தை பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. எனவே அந்த பாக்கியஸ்தானத்தை வந்து வாக்கினால், அதாவது பேசியே நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆட்களில் மீனராசி நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பிறந்தவர்கள் வந்து சுகபோக வாழ்க்கையை தான் விரும்புவாங்க. இவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து மன வாழ்க்கையும் இருக்குது. இவங்களுக்கு திருமணம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடைப்பட்டு தாமதப்பட்டு கொஞ்சம் லேட்டாக திருமணமாகும். சில பேருக்கு வந்து இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. மீனராசிக்காரருடைய வாழ்க்கை துணையோட சொந்த பந்தத்தினால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னாலுமே அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இவருடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரனே இருக்கிறாரு. இவர்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாவே அவங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற்றமடைய ஆரம்பிச்சுங்க. இவங்களில் பல பேர் நீண்ட தூரம் பயணம் செஞ்சு வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. எட்டுக்கு உரியவன் சுக்கிரன் அப்படிங்கிறனால திடீர் பயணங்கள் போகிறதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆயுள்காரனாகிய சனி துலாம் ராசியில் உச்சமடைந்திருக்கிறதுனால நீண்ட ஆயுள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பெருசாக இருக்காதுங்க. எப்பவும் பார்த்தீங்கன்னா எலியும் பூனை மாதிரி சண்டை போட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மனசில் நிம்மதி அமைதி குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு தெய்வ பக்தியும் பெரியவங்கள்ட்ட மரியாதையை பழகிற குணமும் அதிகம் இருக்கிறனால ஆன்மீகம் தெய்வீக காரியங்களில் வந்து தம்மை ஈடுபடுத்தி கொள்றதுக்கு அவங்க யோசிக்க மாட்டாங்க. இவங்க தங்களோட சொந்த முயற்சியின் மூலமாக பெரும் பொருளை வந்து சேமிப்பாங்க. தான் உழைச்சி சம்பாதிச்ச பணத்தில் தான் ஒரு இடம் வாங்குறது இருக்கட்டும், வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது எல்லாமே வந்து சொந்த காசில் தான் பண்ணுவாங்க. இவங்களை யாராச்சும் புகழ்ந்து பாராட்டி பேசிட்டா இவங்கள்ட்ட இருக்கிற மொத்தத்தையும் வாங்கிட்டு வர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து புகழ்ச்சிக்கு வந்து அடிபணியக்கூடிய ஆட்கள்னு சொல்லலாம்.
இவங்களோட ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறனால தன்னோட தந்தையை அடையாளப்படுத்தி முன்னுக்கு வருவாங்க. தந்தையின் வழியை பின்பற்றினாலும் புதுசாகவும் வித்தியாசமாகவும் முயற்சி பண்ணி அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு பெரிய ஆர்வமே இருக்குங்க. பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கு இவருடைய ராசி அதிபதியான குருவே இருக்கிறனால இவங்க பலருக்கும் வந்து சுயதொழில் வந்து செய்யத்தான் விரும்புவாங்க. எவ்வளோ பணம் வந்தாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏதோ ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு சுப செலவாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க, கையில் காசு வச்சுக்க நினைக்க மாட்டாங்க. அதோட மீனராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் குடும்பத்தில் வந்து ஒன்று மூத்த பிள்ளையாக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா இளைய பிள்ளையாக இருப்பாங்க. இந்த ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு இருக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. சின்ன வயசுலேருந்தே குடும்ப பொறுப்புகள் கட்டாயமாக இவங்க தலை மேலே தான் கொண்டிருக்கும். அப்படி இல்லைன்னா இவங்களுக்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது குடும்பத்தில் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, தம்முடைய வசதிகளை மட்டும் குறைச்சிக்க நினைக்க மாட்டாங்க. ஏன்னா எப்போவுமே ஆடம்பரமாக இருக்கணும், எப்போவுமே ஒரு மாதிரி நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி காரில் போகணும், இந்த மாதிரி வண்டி வச்சுருக்கணும், இந்த மாதிரி நகை போடணும் அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே வந்து அந்த ஆடம்பரத்துக்கு கொஞ்சம் அடிமையாக இருப்பாங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை விரும்பி போடுறதுல மீனராசிக்காரர்கள் முன்னிலைப்படுத்தலாம். மீனராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம், மீனராசிக்காரர்கள் வாழ்வில் ஜெயிக்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மீனுடைய சின்னத்தை குறைக்கிறனால உலகினுடைய ஆதாரம்னு சொல்கிறது என்னங்க, நீர் தானே. அப்போ வந்து கடல், நீர், வாய்க்கால், குளம் இதெல்லாமே அடிப்படை தான் நீர் தான். பஞ்சபூதங்களில் நீர் அப்படிங்கிறத வந்து பெரிய தத்துவம்னு சொல்லலாம். நீர் தத்துவத்தை கொண்ட கோயில்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுங்க. அப்படி நீங்கள் நீர் தத்துவத்தை உணர்த்தும் ஒரு கோயில் என்னென்னு பார்த்தா பஞ்சபூதங்களினுடைய நீருக்கு உரிய ஸ்தலமாக விளங்குறது வந்து திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில் வந்து சொல்லலாம். இந்த கோயிலுடைய கருவறையிலேயே வந்து நீர் ஏறும் இறங்கும். அம்பாள் சகல உலகையும் ஆள்வதால் அகிலாண்டேஸ்வரி அப்படிங்கிற பெயரோட வந்து இங்கே அருள் பாலிக்கிறாங்க. மீனராசியில் பிறந்தவங்க திருச்சிக்கு அருகில் இருக்கிற திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை நீங்கள் போய் வணங்கிட்டு வரும்போது கடலளவு உங்களுக்கு வந்து அருள் கிடைக்கும். அதனால் உங்களுடைய ராசிக்கு உண்டான லக்கணத்துக்கு உண்டான தோஷங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது விலகக்கூடிய வாய்ப்பாகவும் நிச்சயமாக இருக்கும். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம், ஆனால் ஒரு நியரஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த பதிவு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளோட நிலாச்சோறு அப்படிங்கிற அந்த சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு நல்ல பதிவோட நாம மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.